ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங் கருணை ஜோதி அகவல் நமது ஆசான் வள்ளல் ராமலிங்க அடிகள் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை அறிந்து அடைந்து அனுபவித்து தமது திரு உள்ளத்தில் எழுந்தருளச் செய்து அகம் அகப்புறம் புறப்புறம் யாவும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இரண்டர கண்டு கலந்து கழித்து அருளமுதத்தை உண்டு உவந்து திருவருண்மை மொழியை தம் திருச்செவியால் செவிமுற்று மகிழ்ந்தும் திண்ணையில் உறங்கி கீழே விழுந்த கீழே விழ இருந்த வேளையில் ஜோதி ஆண்டவர் தம் திருக்கண திருக்கரத்தால் எடுத்து அனைத்து பரிசித்ததையும் தன்னுடன் கலந்த வேளையில் அகம் அகப்புறம் புறப்புறம் புறம் புறப்புறம் யாவும் கற்பூர நறுமணம் கமழ்ந்ததை நுகர்ந்த இன்பத்தையும் பகர்கின்றார்கள் அறுப்பெரும் ஜோதி ஆனேன் என்று அறியப்பா முரசு என்றும் பகர்கின்றார்கள் மேலும் பிரிவுற்று அறியா பெரும்பொருள் ஆயன் அறிவுக்கு அறிவாம் அருட்பெரும் ஜோதி என்று அருப்பெரும் ஜோதி ஆண்டவர் தமது பூரண அருளையும் பூரண அறிவையும் ஒன்றாக அற்புறும் ஜோதி ராமலிங்க வல்லலிடம் ஒப்படைத்ததையும் இரண்டரை கலந்ததையும் மகிழ்வுடன் பகிர்கின்றார்கள் நீகேன் மறக்கினும் என்ன விட்டுப் விட்டு போகேம் என என்னை பொருந்திய நிதியே என்று புகழ்கின்றார்கள் தாம் அடைந்த இப்படி அரிய பெரிய அருட்பேற்றினை எல்லா உயிர்களும் அடைந்து எல்லா உயிர்களும் நித்திய வாழ்வு வாழ வேண்டும் நித்திய சுகத்தை அடைய வேண்டும் பேரின்ப பெருவாழ்வு அனுபவிக்க வேண்டும் மரணமில்லா பெருவாழ்வை வாழ வேண்டும் என்ற ஆன்மனேய உரிமைப்பாட்டு உரிமையுடன் திரு அகவலை நமக்கு எடுத்து இயம்பினார்கள் இப்படிப்பட்ட திரு அகவல் நாம் ஓதும் வேளையில் அருட்பரும் ஜோதி ஆண்டவரே நமது சிற்றபையில் பூர்வமத்தி என்கையில் கருத்தோன்றி நினைத்து ஒளியிடம் நமது ஒவ்வொரு வரிகளையும் நாம் ஓத வேண்டும் உணர்ந்து உணர்ந்து நிகழ்ந்து நிகழ்ந்து தோன்றி அந்த ஒவ்வொரு வரிகளையும் அருப்பெரும் ஜோதி ஆண்டவராகிய அந்த திரு ஒளியிடம் நாம் சமர்ப்பிக்கும் வேளையில் நாம் அகத்தே இருக்கும் இருள் கரைகின்றது அங்கே எழும் சுத்த உஷ்ணம் நமது மலங்களை எரிக்கின்றது அந்த சுத்த உஷ்ணம் நமக்கு பேரின்ப லாபத்தை தருகின்றது ராகாதிகளை அகற்றுகின்றது ஆகையால் நாம் அனைவரும் அருப்பரும் ஜோதி ஆண்டவர் அருளிய திரு அகவ அகவலை ஓதுவோம் மேலும் திரு அகவலை இரண்டு மணி நேரத்தில் ஓதினோம் ஒரு மணி நேரத்தில் ஓதினோம் என்பதை விட ஒவ்வொரு வரிகளையும் உணர்ந்து உணர்ந்து ஓதுவோம் ஆன்ம லாபத்தை அடைவோம் அருட்பெரும் ஜோதி அனைவருக்கும் நன்றி